இன்னைக்கு வாழ்க்கையில் அந்த ஒரு திருஷ்டி தான் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தில் கோட்டையாக இருந்தவர்களெல்லாம் ஓட்டையாக செய்யக்கூடிய விஷயம் இந்த திருஷ்டியில் இருக்குது. குப்பை மேனி, துளசி, வில்வம் இது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமானது. குப்பை மேனி இந்த டஸ்ட் அடைஞ்சிருச்சு, உடம்பு குப்பையாகிவிட்டது, அற்புதமான கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய மேனியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. துளசி துன்பத்தை போக்கும். வெல்வோம் அப்படின்ற விஷயம்தான் வில்வம். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மூணையுமே நம்ம என்ன பண்ணுறோம், பவுடரை அரைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பன்னீரில் மிக்ஸ் பண்ணி உங்களோட உழைப்பு, நீங்கள் போகிற எஃபெக்ட்டு, நீங்கள் போகக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நீங்கள் போகக்கூடிய எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ அதெல்லாம் சிறப்பாகும். மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா என்னென்னமோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இது குட்டியாக நாட்டு மருந்து கடையில் ரொம்ப பெரிய செலவு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய விஷயம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டிக்காக நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தொட்டதுக்கும் தடுக்கி விழுந்தாலே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கண் திருஷ்டி, உனக்கு கண் திருஷ்டி. அதேமாதிரி திருஷ்டி அப்படிங்கிறது வந்து வார்த்தையில் என்ன சொல்லுவாங்க, என்னப்பா எதுக்கெடுத்தாலும் திருஷ்டியான்னு சொல்கிற, ஏன் வார்த்தையில் வேறு எதுவுமே கிடையாதா அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வாழ்க்கையில் அந்த ஒரு திருஷ்டி தான் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தில் கோட்டையாக இருந்தவர்களெல்லாம் ஓட்டையாக செய்யக்கூடிய விஷயம் இந்த திருஷ்டியில் இருக்குது. அதனால தான் இது இந்த ரிப்பீட்டட் பதிவுகள் நமக்கு எப்போல்லாம் நல்ல விஷயங்கள் கிடைக்குதோ, எப்போல்லாம் நம்ம வந்து ஓலைச்சுவடி ஆராய்க்கும் பொழுது ஏதாவது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே பாருங்கள் அத்தனை டிப்ஸு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது ஏதாவது ஒன்று பயன்படும், யாருக்காவது ஒன்று நல்லா செயல்பட்டுரும் அப்படிங்கிறதுனால தான் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல நோண்டி நோண்டி அதுக்கு ஆராய்ந்து அந்த என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ உடனே இமீடியட்டாக உங்களுக்கு பதிவாகவே கொடுத்துருவோம். ஸோ நம்மளையும் பாதுகாக்கணும், நம்ம வீடு வாழ்கிறோம் இல்லையா, அந்த வீட்டையும் பாதுகாக்கணும். திருஷ்டிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் அழகாக திருஷ்டி அப்படின்ற ஒரு வார்த்தை அது எல்லாத்துக்கும் பழக்கப்பட்டது. சிருஷ்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரியேஷன், இந்த கிரியேஷனுடைய சக்தி நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும், வந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் ஒம்பது ஓட்டை இருக்குது நம்ம உடம்புல. பஞ்சபூதம் வந்து நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் வரையும் நம்ம சூப்பராக கொண்டு போயிட்டுருப்போம். எங்கேயாவது அடைக்கப்பட்டுச்சோ இல்லை தடைப்பட்டு செய்யப்பட்டதோ இதான் திருஷ்டி. சிருஷ்டி எப்போ முடிய மூடி மறைக்கப்படுகிறதோ அப்போ திருஷ்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சிருஷ்டியோட சக்தி, சிருஷ்டினா உலகம், சிருஷ்டி. ஸோ அது எப்போ ஒருத்தவங்களுக்கு க்ளோஸ் ஆகுது, இல்லை மறைக்கப்படுது, இல்லைன்னா வரலையோ, திருஷ்டிங்கிற ஒரு அடுத்த கன்வர்ஷனுக்கு போயிடுறோம். ஸோ அப்போ எப்போ ஒருத்தவங்களுடைய எண்ணம் அது சரியில்லையா, வண்ணமாக இருந்தால் ரொம்ப சூப்பர், அது கருமை நிலமாக இருந்தால் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிற்கக்கூடிய நிலம், பேசக்கூடிய மீட்டிங், போகக்கூடிய இடம், நம்ம சேரக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேவ் ஒரு one hour plus one hour minus எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்குள்ளே அப்டேட் ஆகிட்டு இருக்கும் யாராக இருந்தாலும். அந்த மைனஸான நேரத்தில் நம்ம அவங்கக்கிட்ட நம்ம பே பேசக்கூடிய நேரங்களோ அது நம்ம இருக்கக்கூடிய இடங்களும் வந்துச்சுனாக்கா நம்ம வந்து இந்த மாரி நெகட்டிவிட்டியில் மாட்டுவோம். இதை நம்ம போய் ஆராய்ஞ்சிட்டு இருக்க முடியுமா? நல்ல ஒரு மனிதராக இருப்பார், நல்லா பேசிகிட்டு இருப்பார், அவர்கிட்ட போய் இந்த டைம் உங்களுக்கு நல்லதாக கெட்டதான்னு ஆராய்ஞ்சிட்டு இருக்க முடியாது. ஆக நம்மளை நம்மளே பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கிறது தான் சரியான முறை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரெண்டு மெத்தட் பார்க்க போகிறோம். நம்ம வாழும் வீடு, அதேமாரி நம்ம உயிர் வாழும் கூடு, நம்மளுடைய எனர்ஜியை எப்போ பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நல்ல அழகான நீங்கள் வீட்டில் இருக்கும்போது தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டையுமே ஒரு புகை போடுற ஒரு மெத்தடு, இன்னொன்று நம்மளுடைய லகடம். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா திருஷ்டியை உள்வாங்கி நம்மளுடைய பவர் பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு சாரி அற்புதமான நிகழ்வு வந்துருச்சு. க்ளோஸ் பண்ணுற மிகப்பெரிய ஒரு சூட்சம ரகசியம். ஸோ எப்போ அதை ஓப்பன் பண்ணலாம், எப்போ அதை வந்து ரொம்ப ப்ரீ ஸ்பிரிட்டாக வச்சுக்கலாம், எப்போ ப்ரீஷியஸாக வச்சுக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கலவைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். குப்பை மேனி, துளசி, வில்வம். இதை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமானது. குப்பை மேனி இந்த டஸ்ட் அடைஞ்சிருச்சு, உடம்பு குப்பையாகிவிட்டது, அற்புதமான கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய மேனியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. துளசி துன்பத்தை போக்கும். வெல்வோம் அப்படின்ற விஷயம்தான் வில்வம். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மூணையுமே நம்ம என்ன பண்ணுறோம், பவுடரை அரைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பன்னீரில் மிக்ஸ் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நம்ம பொட்டு வைக்கிற மாதிரி டோட்டலாக நீங்கள் பட்ட மீன்ஸ் இந்த தலைவலிலாம் வந்துச்சுனாக்கா நீர்க்கோர் வைக்க ஃபுல்லாக த தடவுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கேருந்து இங்கே வரைக்கும் நீங்கள் போட்டாலும் ஓகே தான். இல்லை இந்த இடத்துல மட்டும் பேச்சஸ் அப்படியே வடை தட்டுற மாதிரி எடுத்து வச்சுருந்தாலே போதும். ஒரு பத்து இருபது நிமிஷம் டோட்டலாக உள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கந்திருஷ்டி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். அப்படியே வாஷ் பண்ணிட்டோம்னா உடம்பு அப்படியே ஏதோ ஒன்று காற்றை பிடுங்கி விட்ட மாதிரி இருக்கும். திருஷ்டி போன பிறகு உடம்பு ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது கண்கூடாக பார்க்கலாம். இது நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிளென்ஸ் ஆகிற மெத்தட். அதே ஞாயிற்றுக்கிழமை ஒரு புகையும் போட்டுடலாம். வீட்டில் என்னென்ன தேவைப்படுது, ஒரு சின்ன ஒரு சட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம் போட்டு சின்ன எரியிற குச்சி, அதாவது சமத்து குச்சின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. இல்லைன்னா நவகிரக குச்சின்னு போட்டு வச்சுக்கலாம். இப்போ பச்சை கற்பூரத்தில் எரியுதா, இதில் நீங்கள் போடக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அருகம்புல் பவுடர், இல்லைன்னா அருகம்புல்லாவே போடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புகையாக போடுறதுக்கு என்னென்ன தேவைப்படுது, அருகம்புல், வெட்டிவேர், வலம்புரிக்காய், இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பவுடராக ஆக்கிக்கலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். அருகம்புல் காஞ்சதாகவும் போடலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் பொடி போட்டுக்கோங்க. ஓம் என்ற மந்திரம் ஓங்காரத்தை குறிக்கும். வெறும் ஓம் மட்டும் சொல்லுங்கள் போதும். ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டிவேர், அதே மாதிரி ஓம் சொல்லிட்டு வலம்புரிக்காய் பவுடர், இல்லைன்னா காயாகவே போடலாம். அருகம்புல், வெட்டிவேர், வலம்புரிக்காய், இதை மூணு தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். இதை நீங்கள் வந்து ஓம் சொல்லிட்டு அந்த தீர்ற வரைக்கும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலே போதுமான விஷயம். வீடு சுத்தமாகும். வளம் புரிவதால் வலம்புரிக்காய் வெற்றியை தரும் வெற்றி வேர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மூணு விஷயங்களுமே அவ்வளோ டேப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிளானட்ஸோட எனர்ஜி எப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மூணுமே மகா ரகசியம் அந்த காலத்தில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. யாகத்துலேயும் அது போடுவாங்க.
ஸோ அது பார்த்தீங்கன்னா வீடே சுபட்சமாகும். இந்த இருள் முடிந்த வீடு கூட பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக ஆரம்பிக்கும். ஆக நெத்தியில் வைக்கக்கூடிய திலகமாகவும் சொல்லியிருக்கேன். அது வந்து நம்ம வச்சுட்டு வெளியிலலாம் போக தேவையில்லை. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு நம்ம உட்காந்துருந்துட்டு இல்லாட்டினா ஏதாவது ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தோம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உயிர் வாழும் கூடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் எப்படியே எடுத்து உள்வாங்கி அதை நம்ம வந்து வெளியில் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம், இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதை வந்து அப்பப்போ நம்ம பன்னீரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு டப்பாவில் இந்த பவுடர் மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. புகையும் அதே மாதிரி தான், இந்த மூணையும் சேர்த்து போட்டாலே போதுமான விஷயம்தான். ஆக மொத்தத்தில் திருஷ்டி மட்டும் நம்ம உடம்புல இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களோட உழைப்பு, நீங்கள் போகிற எஃபெக்ட்டு, நீங்கள் போகக்கூடிய பிஸ்னஸ்ஸு, நீங்கள் போகக்கூடிய எங்கெங்கெல்லாம் போகிறீங்களோ அதெல்லாம் சிறப்பாகும். மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா என்னென்னமோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. இது குட்டியாக நாட்டு மருந்து கடையில் ரொம்ப பெரிய செலவு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய உழைப்பு என்றைக்குமே பெருசாக இருந்தாலும் முன்னாடி இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் நமக்கு தேவைப்படுறது தான். இந்த காலத்தில் எல்லாருமே நல்லவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. காரணம் என்ன? சூழ்நிலை மட்டுமே. எல்லாருமே கெட்டவங்களா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கவங்கள ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பேருமே இருப்பாங்க. நம்மளை யாரையும் குறை சொல்லிக்க வேண்டாம். நம்ம நம்மளே நம்ம பியூரிஃபை பண்ணிட்டு நம்மளை சக்தி ஓட்டமாக மாற்றிக்கிட்டு நம்மளுடைய பாதையை சரியாக தேர்வு செய்து கொண்டு அதை பாதுகாத்து கொண்டு நல்ல ஒரு சர்க்கிளை போட்டுட்டு அமைதியாக நம்ம கொண்டு போனாலே நம்ம லைஃப்பை நம்ம கேர் பண்ணிட்டாலே போதுமான விஷயந்தான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.